அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகன் கிருஷ்ணாராவ். இப்போ உங்களுக்கு ஒரு பதிவு என்னன்னா, சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கிரகம் நீச்சமாக இருந்து அந்த தசை வரலாமா என்று கேட்குறாங்க. நீச்ச தசை நல்லது செய்யுமா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அப்போது என்னுடைய கருத்து, நீச்சன் நினைத்ததை கொடுப்பான், கேரண்டியாக சொல்லுவேன். ஆமாம், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா இப்போது வர எக்ஸாம்பிள், சூரிய தசை ஒருத்தருக்கு வருது. அவருக்கு அந்த சூரியன் துலால நீச்சம். சரி, அந்த தசை யோகம் செய்யுமா பார்க்குறப்போ யார் யாருக்கு யோகம் செய்யும்? எல்லாருக்குமே இல்லை. சில லக்னத்துக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். என்ன எந்த லக்னம் பார்ப்போம். மீன லக்னமாக இருந்தால் யோகம் எப்படி? ஆறு கூடியவன் நீச்சம், கெடணும். ஆறு கூடியவன் கெட்டான், நீச்சம். அந்த தசையோ புத்தியோ வந்தால் நிச்சயம் யோகம் உண்டு. அடுத்து மிதுன லக்னம், லக்னத்துக்கு மூணு கூடியவன் நீ பிரமாதமாக கொடுக்கும், அதுவும் நல்லா செய்யும், தப்பே இல்லை. அதுக்கு அடுத்து பன்னெண்டு கூடியவன் நீச்சம், சூரியன், அவனும் அந்த தசை வந்தால் நல்லது செய்யும் சொல்லலாம். சரி, இங்க மகர லக்னம், இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவன் சூரியன் நீச்சம். இந்த லக்னாதிபதியும் எட்டில் எட்டு கூடியவன் சூரியன் நீச்சமானதுனால யோகத்தை செய்வான். வேணாம். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், நீச்ச திசை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்றது. சரி, சந்திரன் சந்திரன் எங்க நீச்சமானா பார்க்குறப்போ சந்திரன் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் இந்த இடத்துல நீச்சம். சரி, இந்த சந்திர தசை நீச்சமான தசை யாருக்கடா யோகம் செய்யும் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த லக்னம் மேஷ லக்னத்துக்கு எட்டில் கண்டிப்பாக நல்லது செய்யும், தப்பே இல்லை, பெரிய யோகத்தை வாரி கொடுக்கும். ரெண்டாவது இந்த லக்னத்துக்கும் கொடுக்கும். யாரு? கும்ப லக்னத்துக்கும் ஆறு கூடியவன் நீச்சம், யோகத்தை கண்டிப்பாக செய்வான், கவலையே இல்லை.
இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த லக்னத்துக்கும் பரவாயில்லை, மூணு கூடியவன் தான் நீச்சம், சந்திரன் யோகத்தை செய்வான், தப்பே இல்லை. அதுக்கு அடுத்து இந்த லக்னம் சிம்ம லக்னம், பன்னெண்டு கூடியவன் நீச்சம். ஆறு எட்டு பன்னெண்டு நான் சொல்கிறேன், அதுதான் பன்னெண்டு கூடியவன் நீச்சம். இந்த சிம்ம லக்னத்துக்கும் சந்திர தசை நீச்சத்தில் இருந்தால் யோகத்தை செய்யும். சரி, அதுக்கப்புறம் இந்த லக்னம் கன்னி, இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி நீச்சம், யோகத்தை செய்வான். இந்த லக்னம் தனுசு, அஷ்டமாதிபதி எட்டு கூடியவன் பன்னெண்டுல பிரமாதமாக செய்வான். இந்த சந்திரதசை வந்ததுன்னா
நிச்சயமா நம்பி இருக்கலாம். இந்த புத்தி
வந்தாலும் ஏதோ ஒரு நல்ல ஒரு மாறுதல், ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். பண வரவு நல் நிச்சயமாக உண்டு, சந்தேகமே வேணாம். சரி, அதுக்கு அடுத்து உங்களுக்கு அதுக்கு அடுத்து உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சம். யார் எந்தெந்த லக்னத்துக்கு யோகம் செய்யும் அப்படின்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் இந்த கும்ப லக்னத்துக்கு மூணு கூடியவன் ஆறுல நீச்சம், யோகத்தை செய்வான், தப்பே இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு இந்த லக்னம் கூட யோகத்தை செய்யும். எந்த லக்னம்? சிம்ம லக்னத்துக்கும் செவ்வாய் யோகத்தை செய்யும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவன் ஒம்பது கூடியவன், இந்த லக்னத்துக்கு கண்டிப்பாக அவன் யோகத்தை செய்வான், தப்பே இல்லை. இன்னொன்று கன்னி லக்னம், இந்த லக்னத்துக்கும் எட்டக்கூடியவன் யோகத்தை செய்வான் நீச்சமானா, தப்பு இல்லை. இந்த லக்னம் தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் எட்டில் நீச்சம், அந்த தசை புத்தி வந்தால் நிச்சயமாக பிரமாதமாக செய்வான், கவலையே இல்லை. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இந்த நீச்ச திசை இதெல்லாம் வரப்போ இந்த லக்னமாக இருந்தால் நீங்கள் கவலையே படாதீங்க. ஆனால் அந்த தசையோ அந்த புத்தியோ நடக்கணும். சரி, அதுக்கடுத்து குரு. இந்த குரு எங்கே நீச்சம்? குரு மகரத்தில் நீச்சம். இவன் யார் யாருக்கு நல்லது கொடுப்பான்? கேரண்டியாக சொல்லலாம். மேஷ லக்னத்துக்கு சூப்பர், பன்னெண்டு கூடியவன் நீச்சம், அருமையாக கொடுக்கும். இந்த லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் ஆறு கூடியவன் அருமையாக அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுப்பான், சந்தேகமே இல்லை.
ரிஷப லக்னம், இதுக்கும் எட்டுக்கூடியவன். ரொம்ப பேர் பயப்படுவாங்க, குரு தசை வருது என்ன ஆக போதோன்னு. கேரண்டியாக சொல்லுவேன், இந்த லக்னத்துக்கும் குரு நீச்சமாக உக்காந்தா அள்ளி கொடுப்பான். அந்த தசையோ அந்த புத்தியோ வந்தால் நம்பி உக்காரலாம், பிரமாதமாக வருவீங்க, சந்தேகமே இல்லை. சரி, இந்த சிம்ம லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் ஆறில் நீச்சம், அந்த லக்னத்துக்கும் அருமையாக செய்யும். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த லக்னம், இது துலா லக்னத்துக்கு மூணு ஆறு கூடியவன், இவன் மூணு ஆறு கூடியவன் நீச்சம், பிரமாதமாக செய்வான். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இந்த லக்னமாக இருந்து உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ வந்ததுன்னா கவலையே படாதீங்க, எண்ணிக்கைனே தான் இருக்கணும் பணத்தை, கேரண்டியாக சொல்லுவேன் பாருங்க. ஆச்சா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு குரு ஆனவுடனே சனி வராரு. சனி எங்கே நீச்சம்? மேஷத்தில் நீச்சம். இதுக்கு இந்த சனிக்கு இந்த கும்ப லக்னம், ஏன்னா லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் நீச்சம். தசை வந்ததுன்னா ஐயா அட்டகாசமா அமக்கலமா மாடி மாளிகை கூட கோபுரம் மாதிரி பிரமாதமா வந்துடுவாரு. ஆமா, சந்தேகமே இல்லை, சனி இங்க நீச்சம். அதுக்கு அடுத்து உங்களுக்கு இந்த லக்னம் கடக லக்னத்துக்கும் சனி எட்டுக்கூடியவன் நீச்சம், பிரமாதமா கொடுக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தசாநாதனாக இருக்கட்டும் புத்திநாதனாக இருக்கட்டும், கேரண்டியாக சொல்லுவேன். கன்னி லக்னம், இந்த லக்னத்துக்கும் ஆறக்கூடியவன் சனி அருமையாக அள்ளி கொடுப்பான், கேரண்டியாக சொல்லலாம் அதை கூட. அதுக்கடுத்து சிம்ம லக்னம், இந்த லக்னத்துக்கு ஆறக்கூடியவன் நீச்சம், அவனும் பிரமாதமாக செய்வான், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, யாரு நம்ம பார்க்கணும்? புதனை பார்க்கணும். அந்த புதன் உங்களுக்கு எங்கே நீச்சம்? மீனத்தில் நீச்சம். ரைட். எந்த லக்னம் இவர் யோகத்தை கொடுக்கும்? இந்த லக்னம் யோகத்தை கொடுக்கும். கும்ப லக்னம் யோகத்தை கொடுக்கும் நீச்சமானா. ஏன்னா இந்த லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் கண்டிப்பாக செய்வான். இந்த லக்னமும் யோகத்தை கொடுக்கும். மேஷ லக்னம் மூணு ஆறு கூடியவன் யோகத்தை கொடுப்பான். அதுக்கப்புறம் இந்த லக்னம் மேஷ லக்னம் மூணு ஆறு கூடியவன் கண்டிப்பாக செய்வான். ஓகே, அடுத்து யாரு பார்த்தோம்னா உங்களுக்கு கடக லக்னம். இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் நீச்சம். இந்த தசை புத்தி வந்தாலும் கேரண்டியாக சொல்லலாம். அடுத்து இந்த லக்னம் இந்த லக்னம் வந்து பன்னெண்டு கூடியவன், இவன் நீச்சமானா இவன் செய்வான், கவலையே படவானா. சரி, அதுக்கடுத்து இந்த லக்னம் மகர லக்னம் ஆறு கூடியவன் நீச்சம். நான் என்ன சொல்ல வரேன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, மூணு கூட எடுக்கலாம். முக்கியமாக ஆறு எட்டு பன்னெண்டு தான் நான் அதிகமாக எடுக்கிறது. அந்த ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாம் நீச்சமாக வந்தால் கண்டிப்பாக அந்த தசையோ அந்த புத்தியோ அருமையாக கொடுக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, சுக்கிரன், இந்த சுக்கிரன் கன்னியில நீச்சம். சரி, இந்த சுக்கிரன் நீச்சமான தசை வந்தால் பிரமாதமாக அமக்கலமாக ஆடம்பரமாக இருப்பாங்க. பார்த்தோம்னா நீங்கள் ஒன்று இந்த லக்னம் மீன லக்னம், இந்த லக்னத்துக்கு மூணு எட்டு கூடியவன் நீச்சம், சூப்பர், பிரமாதமாக சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த லக்னம் எட்டு கூடியவன் நீச்சம். அதுக்கடுத்து யாரு பார்த்தோம்னா தனுசு லக்னம், இவனும் கொடுப்பான். ஆறு கூடியவன் நீச்சமானா கண்டிப்பாக கொடுப்பான். அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். தனாதிபதி தசை, பாக்யாதிபதி தசை, லாபாதிபதி தசை, அப்படி பல தசைகள் வந்தாலும் இந்த தசைகளுக்கு ஈக்குவல் இல்லைன்னுவேன். நிச்சயமா நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்தது நடக்குன்னுவேன், கேரண்டியா சொல்லுவேன். அந்த நீச்சம் அப்படி வாரி கொடுக்கும் எடுத்து போய் அவனால என்ன எப்படி நம்ம என்றது, எப்படி நம்ம வாழ்க்கையை எப்படி பண்ண போறோம், எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, என்னடா செய்ய போறோம், பல யோசனையில அவன் தூக்கம் வராது. அந்த அளவுக்கு அவனுக்கு இந்த நீச்சம் வாரி கொடுப்பான். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நிச்சயம் நினைத்தது நடக்கும். இங்க சுக்கிர நீச்சன் வைங்க, இதே இந்த இடத்துல புதன் இருந்ததுன்னு வைங்க, புதன் நேர் பார்வை சூப்பரா இருப்பாங்க, கேரண்டியா சொல்லுவேன். அது அதுதான் டீமே. அதே உச்சனை உச்சன் பார்த்தா பிச்சைக்கு போனாலும் கிடைக்காதுன்னுவாங்க. அன்பார்ந்த நேயர்களே, சந்தோஷமா இருப்பீங்க. உங்க ஜாதகம் பாருங்க, நீச்ச தசை வருதா, நீச்ச புத்தி இருக்கா அப்படின்னா நம்பி உக்காருங்க, அருமையா வருவீங்க. நன்றி, வணக்கம்.